திருமணம் ஆனவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பாத்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Men Wellness. உலகத்திலேயே முத முறையா இருபத்தி ஆறு வகையான இயற்கை மூலிகைகளால நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட பதிமூன்று நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸா மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick Maayakumar. Puducherry கொடூரம் சத்தியமா யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி ஒட்டுமொத்த இந்தியாவையும் புரட்டி போட்ட ஒரு சம்பவம். அந்த சம்பவத்துல சம்மந்தப்பட்டிருந்த ஒருத்தன் குற்றவாளி, அவன் இப்ப தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிட்டு இருக்கான். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். புதுச்சேரியில கடந்த மார்ச் மாசம் ஒன்பது வயசு சிறுமிங்க, அந்த பிஞ்சு, அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணி சாக்கடையில தூக்கி வீசியிருந்தானுங்க. அந்த பிரேதம்லாம் நிலமா ஐயோ இன்னும் கண்ணிலே நிற்குதுங்க எல்லாருக்கும். அந்த கொடூரத்தை பண்ணது யாருன்னு ஃபுல்லா விசாரணை பண்ணும்போது ரெண்டு பேர் கைது பண்ணப்பட்டானுங்க. அதுல ஒருத்தனுக்கு வயசு ஐம்பத்தி ஏழு, பேரு விவேகானந்தன். எப்பேற்பட்ட பேரை வச்சுக்கிட்டு எவ்வளவு கேவலமான வேலையை பார்த்துருக்கான் பாருங்க. இன்னொரு பக்கம் ஒரு மைனர் பையன், பதினேழு வயசு பையங்க, பேரு கருணாசு. இந்த ரெண்டு பேரையும் போலீசார் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறை இருக்குல்ல, அங்க அடைக்கிறாங்க. இவங்களை அடைச்சி இருந்த போது இந்த விவேகானந்தர் இருக்கால, இவன் தன்னோட உயிரை தானே எடுத்துக்க பல முறை ட்ரை பண்ணியிருக்கான். அப்பெல்லாம் எதுவுமே கை கூடல. இப்ப செத்துருக்காங்க. சிறைக்குள்ள கழிவறை இருக்குல்ல, அந்த கழிவறைக்குள்ள இவன் இப்ப துண்டை பயன்படுத்தி தன்னோட உயிரை தானே வெற்றிகரமா இப்ப எடுத்திருக்கான் போல இருக்கு. கன்ஃபர்மேஷனே பண்ணிட்டாங்க, ஹீஸ் நோ மோர் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி இந்த குளிக்க சோப்பு கொடுப்பாங்களே, அந்த சோப்பை சாப்பிட்டு அவன் உயிரை தானே எடுக்க முற்பட்டதா இருக்கட்டும். இதுக்கப்புறம் அந்த சட்டை இருக்கும்ல, அணியை கொடுத்துருக்க சட்டை, இதை எடுத்து கழுத்துல இறுக்கி அவனோட உயிரை அவனை எடுக்க முற்பட்டதா இருக்கட்டும். இதெல்லாம் அவனோட அட்டம் பண்ணியிருக்கான். அப்பெல்லாம் ஒரு ஒரு முறையும் அதிகாரிகள் காப்பாத்திருக்காங்க, அவனை காப்பாத்தி ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. அவனை பூரணமா குணமடைஞ்ச பிற்பாடு திரும்பவும் இந்த சிறைக்குள் அடைக்கிற வேலையை பார்த்துருக்காங்க. இதுல இன்னும் ஓரளவுக்கு எப்படி மேலே போச்சுன்னா, கண்காணிப்பு காவலர்கள் இருப்பாங்களே, இவங்க இவனை பாதுகாக்கவே அங்க ஸ்பெசிஃபிக்கா அப்பாயின்ட் பண்ணப்பட்டாங்க. அப்படிலாம் இருந்துச்சுங்க இந்த கண்காணிப்பு வளையம். ஆனா இவ்வளவு இருந்தும் இப்போ தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிட்டு இருக்கான். இது எப்படி நடந்துச்சு? இந்த ஒரு கேள்விக்கான பதில சிறைத்துறை நிர்வாகம் இருக்குல்ல, அது ஒரு அறிக்கையா கண்டிப்பா வெளியிடும். அது வரைக்கும் காத்திருப்போம். ஏன்னா அவங்க சொன்னா மட்டும் தான் தெரியும் உள்ளுக்குள்ள உண்மையிலேயே என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. கடந்த மே ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா போக்சோ நீதிமன்றம் இருக்குல்ல, இங்க சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணாங்க, குற்றப்பத்திரிகையை. எட்நூறு பக்கங்களை கொண்ட சார்ஜ் ஷீட்டுங்க அது. கிட்டத்தட்ட எண்பது சாட்சியங்கள் எல்லா விஷயங்களும் உள்ள இருந்துச்சு.
கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி என்ன ஆகுதுன்னா, போக்சோ கோர்ட்டில் இந்த ரெண்டு பேரையும் ஆஜர்படுத்தினாங்க, விவேகானந்தத்தையும் அந்த கருணாசையும். ஆஜர்படுத்தி ஜட்ஜி கேட்குறாங்க, குற்றத்தை நீங்க தான் பண்ணீங்கன்னு ஒத்துக்கிறீங்களான்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னது, நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம்னு கடைசி வரைக்கும் அடம் முடிச்சிருக்கானுங்க. இதுக்கப்புறம் ஜட்ஜ் என்ன பண்ணியிருக்காங்க, செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு இந்த விசாரணையை ஒத்தி வைக்கிறதா சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன இருக்கு பார்த்தீங்களா, கரெக்டாக ஒரு நாள் முன்னாடி அவன் உள்ள உயிரை வந்துட்டான்னு செய்தி வெளியே வந்திருக்கு. இந்த தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிற அந்த கொடூரம் இருக்குல்ல, இது எந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வாகாது. இதை நான் திரும்ப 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 சொல்ல ட்ரை பண்றேன். ஆனா இந்த கேஸ்ல விவேகானந்தா இப்படி பண்ணா பாத்தீங்களா, இதை எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு புரியல மக்களே. நீங்க இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், எனக்கு புரியல அது பர்சனலா. பொதுவாக ஊடக தர்மம் நல்ல விஷயம் மக்கள்கிட்ட அழுத்தி சொல்றது, கெட்ட விஷயம் உங்க மனசுல புக விடாம தடுக்கிறது. அந்த வகையில மனநல ஆலோசனை யாருக்காவது வேணுன்ற பட்சத்துல தயவு செஞ்சு இந்த நம்பர்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க. அதை விட்டு நீங்க தப்பான முடிவை எதுக்குமே எடுக்காதீங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் இது போல முடிவு தீர்வே ஆகாது. மாநில தற்கொலை தடுப்பு உதவி எண் ஒன் ஜீரோ ஃபோர், அப்படி இது இல்லையா சினேகா தற்கொலை தடுப்பு உதவி மையம் zero double four two four six four double zero five zero. இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு உளவியல் ஆலோசனைகளை அங்க இருக்க எக்ஸ்பர்ட்ஸ் வழங்குவாங்க. ஆக்சுவலாக இருக்கிற கெட்ட வார்த்தைகளே மோசமான வார்த்தையாக தான் இந்த வார்த்தை மாறி நிற்குது. அதனால இந்த வார்த்தையை நாங்கள் முழுமை கூட பெற வைக்கலைங்க, ஸ்டார்ஸை போட்டு மறைச்சிருக்கோம். வார்த்தைகளை இந்த அளவுக்கு நாங்கள் அதுக்கு எதிராக இருக்கோம். அதனால மக்களும் எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் பிரச்சனைக்கு போனாலும் இது போல முடிவை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. இந்த கொடூரமான வழக்கு இருக்குல்ல, புதுச்சேரியில் நடந்த அந்த கொடூரம், இது ஒரு சின்ன கிளிம்ஸ் மட்டும் நீங்க பார்த்துட்டு வாங்களேன், எங்க ஆரம்பிச்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான ஒரு தொகுப்பே உங்களுக்கு ஒளிபரப்புறேன்.
இந்த புதுச்சேரியில லோடு வண்டி டிரைவரா இருக்கவர் தான் நாராயணன். இவரோட மனைவி பேரு மைதிலி. புதுச்சேரி முத்தியால்பேட்டை இருக்குல்ல, அங்க இருக்க சோலை நகரை சேர்ந்தவங்க தான் இவங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு அழகான பெண் குழந்தைங்க. இதுல மூத்த குழந்தைய விடுங்க, இளைய குழந்தை இருக்காங்களே அவங்கள தான் இப்பேற்பட்ட அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அந்த இளைய மகள் இருக்காங்க பாருங்க, ஒன்பது வயசுல அவங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருந்திருக்கு இந்த குழந்தை. சனிக்கிழமை ஓகேவா, ஸோ ஸ்கூலும் இல்லை, குழந்தை வெளியே விளையாடிட்டு இருந்திருக்கு. அந்த பிற்பகல் நேரத்துல எங்க குழந்தைய காணோம் அப்படின்ட்டு வீட்டில் இருக்கவங்க வெளியே வந்து தேடி இருக்காங்க. சரி வெளியே விளையாட்டுறதானே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் பார்த்துருக்காங்க, எங்கேயுமே குழந்தைய காணோம். அப்புறம் பதறி போன பேரண்ட்ஸ் அவங்க ரிலேட்டிவ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்கள வந்து குழந்தைய தேடோ தேடுன்னு தேடி இருக்காங்க. ஒன்பது வயசு சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைய காணோம்னா எப்படி பதறி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. எல்லாருமே அங்கங்க போய் தேடியும் பிரயோஜனம் இல்லை, குழந்தை கிடைக்கவே இல்லை. இதுக்கப்புறம் லேட் பண்ண வேண்டான்ட்டு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிட்டாங்க, இது போல குழந்தை மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல மிஸ்ஸிங் அப்படின்ற பேர்ல தான் இந்த கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணப்படுது. போலீஸார் என்ன பண்றாங்க, எங்க தான் குழந்தை போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்குல்ல, கிட்டத்தட்ட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜஸை வெரிஃபை பண்ணியிருக்காங்க. அதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குழந்தை சார்ந்து ஒரு காட்சி கூட இல்லாம இருந்திருக்கு. இதுக்கப்புறம் கடைசி நேரத்துல தான் ஒரு காட்சி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதை தான் இப்ப நீங்க திரையில பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
குழந்தை ஒரு தெருவில் நடந்து வர்ற மாதிரி காட்சிங்க. அப்புறம் குழந்தை ஒரு இடத்துல திரும்புற மாதிரி காட்சி, அவ்வளவுதான். ஸோ இந்த குழந்தை வெளியிலலாம் எங்கேயும் பெருசா போகல, அதே சோலை நகர் சுற்று வட்டாரத்துல மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போலீசார் அவங்களோட விசாரணை வளையத்தை விரிவுபடுத்துறாங்க. வீடு வீடா போய் தேடினாங்க போலீசார். இந்த கேஸ் பிரேக் ஆன அடுத்த செகண்ட்ல இருந்து இவ்வளவு விஷயங்கள் ஃபர்தரா முன்னெடுக்கப்பட்டுட்டே இருந்துச்சு. ஆனா என்ன ஒரு துரதிருஷ்டம், தகவல் கிடைக்கவே இல்லை. அந்த குழந்தை நிறைய பேரும் பார்க்கலன்னு சொல்லி கையை விரிச்சிட்டாங்க. போலீஸாரும் ஒரு ஒரு வீடுகளுக்குள்ள போறாங்க பாத்தீங்களா, அப்ப பீரோ அலமாரி முத கொண்டே தேடி இருக்காங்க. ஆனா சின்ன குழந்தை பிஞ்சு உடம்புல உள்ள போய் என்ன ஒளிஞ்சிருக்கலாம், அப்ப என்ன லாக் பண்ணியிருந்தா கூட உள்ள இருக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி போய் சர்ச் பண்ணியிருக்காங்க. சரின்னு சந்தேக நபர்கள்னு சொல்லிட்டு சில பேரை பிடிச்சிருக்காங்க போலீசார், அவங்கள விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த குழந்தை கடத்தல விஷயம் இப்ப பெருசா போயிட்டு இருக்குல்ல, வதந்திகள் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குல்ல, அந்த அஞ்சு பேரை பிடிச்சி விசாரணை பண்றாங்க. ஸ்டேஷனுக்குள்ள பொதுமக்கள் நுழைய முற்பட்டாங்க. ஏன்னா குழந்தையக்காரன் அப்படி பதறிக்கிட்டு இருக்காங்க. குழந்தை கடத்தல் சந்தேகம் பெருசா மக்கள் கிட்ட நிலவிட்டு இருக்கு. யாரா அவனுங்க உள்ள போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்த மக்கள்லாம் ஸ்டேஷனுக்குள்ளேயே நுழைய முற்பட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அபிஷியல்ஸ்லாம் அவங்க மேல தடியடி நடத்தி அங்கிருந்து அவங்கள கலைச்சு விட்டு ஒரு வழி ஆயிடுச்சுங்க. இதை தொடர்ந்து துப்பு கிடைக்காம போலீஸார் தடுமாறிட்டு இருக்காங்கன்ற விஷயம் பொதுமக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா குழந்தை மிஸ் ஆகி உடனே கண்டுபிடிக்கப்படலைங்க, மூன்று நாட்களுக்கு பிற்பாடு சடலமா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனாலதான் மக்களுக்கு இந்த ஒவ்வொரு மணி நேரமும் மெத்தனமா தெரிஞ்சிருக்கு, போலீஸ் அபிஷியல்ஸ் மெத்தனமா இருக்காங்கன்ற ஐயம் அவங்களுக்கு எழுந்திருக்கு. இந்த முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு இருக்குல்ல, இந்த பகுதியில மக்கள்லாம் சாரசாரையா ஒன்று சேர ஆரம்பிச்சாங்க. கள்ளக்குறிச்சி சம்பவம் இருக்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப எந்த அளவுக்கு கூட்டம் வந்துச்சு, அது முதல்ல இப்படிதான் ஆரம்பிச்சது. இது மாதிரி அவ்வளவு மக்கள் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குழந்தையோட பேரண்ட்ஸா இருக்கட்டும், அந்த குழந்தையோட ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், அந்த ரிலேட்டிவ்ஸ்க்கு தெரிஞ்சவங்க, அந்த உள்ளூர் மக்கள்னு அவ்வளோ பேர் வந்துட்டாங்க. எல்லாருமே சாலை மறியலில் ஈடுபட்டு அந்த பகுதியே ஸ்தம்பிச்சிடுச்சு. அவங்களோட கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், எங்க வீட்டு பொண்ணை காணோம், எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க, சின்ன குழந்தை ஒன்பது வயசு தான் அந்த சிறுமிக்கு, கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கண்ணீர் மல்க கோரிக்கை முன் வச்சுட்டு இருந்தாங்க. போலீஸார் வந்து எவ்வளவோ சமாதானம் பேசினாங்க, ஆனா வேலைக்காகல. இதுக்கப்புறம் எம்எல்ஏ பிரகாஷ்குமார் இருக்கார்ல, அவர் அந்த ஸ்பாட்டுக்கு வராரு. வர்ற அவரு போலீஸ் டிஜிபி கிட்டே ஒரு கோரிக்கையை முன் வச்சதான் சொல்றாரு. இது போல பெரிய விஷயமா மாறுங்க. ஏன்னா குழந்தை நம்ம பகுதியை சேர்ந்த ஒரு குழந்தை காணோம், போலீஸார் எந்த அளவுக்கு துரிதமா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது, ஏன்னா பியூரோ கட்சியில் எல்லாருமே நமக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா சீக்கிரமா சிறுமியை கண்டுபிடிங்க அப்படின்னு எம்எல்ஏவா அவர் தரப்புல இருந்து ஒரு அழுத்தத்தை நல்லாவே அழுத்தமா கொடுத்துட்டா இருந்தா சொல்லணும். இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு தான் பொதுமக்கள் அங்கிருந்து களைய ஆரம்பிச்சாங்க ஓரளவுக்கு. அதுவும் எம்எல்ஏ வந்து இது போல சொல்லியிருக்காரு, போலீஸார் நடவடிக்கை எடுப்பாங்க பெருசான்னு சொல்லிட்டு. அந்த ஒரு காணக்கூடாத காட்சியை நம்ம எல்லாருமே பார்த்தோம். இதுவரை வீடியோ ஃபுட்டேஜ் அவரை வெளியாகி ரொம்பவே டிஸ்டர்பிங்காக இருந்துச்சுங்க. அதுதான் அந்த ஃபுட்டேஜ் நான் உங்களுக்கு காட்ட விரும்பல. இந்த சோழ நகர் இருக்குல்ல, குழந்தை வசிச்சுட்டு இருந்த அதே பகுதி, அங்க அம்பேத்கர் வீதி அண்ட் கண்ணதாசன் வீதி, இதுக்கு இடைப்பட்டு கழிவுநீர் கால்வாய் ஒண்ணு இருக்கு. அந்த கால்வாயில ஒரு மூட்டை மிதந்துட்டு இருக்கிறதா தகவல் வந்துச்சு. அந்த பகுதியில் இருந்தவங்களாம் குப்பையோட குப்பையாக ஒன்று வந்திருக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க முதல்ல. ஆனால் அதை பார்க்கறதுக்கு தோற்றம் ஏதோ பொருளை உள்ளே போட்டு அடைச்சிருக்காம இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தோற்றத்தில் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் போலீஸ் அஃபிஷியல்ஸ்க்கு அவங்க தகவல் கொடுத்துருக்காங்க, ஏதோ அப்நார்மலாக இங்கே ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸ் அஃபிஷியல்ஸும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு அந்த மூட்டையை கைப்பற்றிட்டு அதை பிரித்து பார்க்குறப்ப தான் எல்லாருமே உடஞ்சிட்டாங்க அங்கே இருந்தவங்களாம். அந்த காணாமல் போன சின்ன குழந்தை இருக்குல்ல, அவங்களோட கை கால்களை கட்டி போட்டு வச்சிருக்கானுங்க. வேட்டி துணி இருக்குல்ல, அதில் போட்டு ஃபுல்லாக சுற்றி வச்சிருக்கானுங்க. உயிரோட இல்லைங்க குழந்தை செத்து கிடந்துச்சு, கொலை பண்ணி போட்டிருக்கானுங்க. அந்த குழந்தையோட பிரேத காட்சி இருக்குல்ல, அது ஒரு தந்தை அந்த ஸ்பாட்ல போய் பார்த்தா எப்படிங்க இருக்கும் அவரோட மனசு. அந்த குழந்தையோட அப்பா கதர்னார் பாருங்க. இந்த கான்டென்ட் ரிசர்ச் பண்றப்ப அதை பார்க்குறப்ப ஒரு மாதிரி, எனக்கு திருமணம் ஆகலை, குழந்தை இல்லை, ஆனால் குழந்தை இருக்கவங்க இருப்பாங்க, பெண் குழந்தை பெற்றவங்க, அவங்க நிலையிலிருந்து யோசிக்கிற மாதிரி என் மைண்ட் போச்சு. அந்த மனுஷன் அப்படி கதறாருங்க. அவர் தான் கன்ஃபார்ம் பண்ணாரு, ஆமா இது என்னோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு.
தொகுப்பை பார்த்துருப்பீங்க, இந்த ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்திருப்பீங்க. எவ்வளோ பெரிய ரணம்ல அது. ஓகே, சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இருக்காங்களே, இவர்கிட்ட இந்த வழக்கு சார்ந்த நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அப்ப ஐயா சொன்ன சில முக்கியமான விஷயங்கள் உங்களுக்காக.
சார், ஓப்பனாக நான் முதலே ஸ்ட்ரைட்டாகவே கேட்டுறேன் உங்ககிட்ட. மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்காங்க சார். ஒரு ஒன்பது வயசு பிஞ்சு குழந்தை எப்படிடா உங்களுக்கு இது போல பண்ண மனசு வந்துச்சுன்னு அவங்க வீட்டில் இருக்க குழந்தைய மனசுல வச்செல்லாம் ஆதங்கப்படுறாங்க சார். நீங்கள் ஜட்ஜாக இந்த கேஸை பார்க்குறீங்க அப்படின்னா எப்படி இதை அப்ரோச் பண்ணுவீங்க? இந்த கேஸை என்ன கன்விக்ஷன்ற ஒரு பனிஷ்மெண்ட் நீங்கள் கொடுப்பீங்க?
அதாவது இரத்த கண்ணீர் வர வரைக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட். எத்தனையோ இன்சிடென்ட் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதனால இந்த இஷ்யூவில் வந்து அவனை எங்கேயோ வெளியில் கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக அடித்து உதச்சி மர்டரே பண்ணிடுவாங்க ரெண்டு பேரையுமே. அந்த மாதிரி நடந்தால் கூட out of the court extra, அதாவது எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் பனிஷ்மெண்ட்டுங்கிற முறையில் I cannot say that, but ஒரு ரெஸ்பான்சிபிள் சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞராக நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவனுக்கெல்லாம் அதான் ட்ரீட்மெண்ட்.
சார், நாளை பின்ன ஜட்ஜ் ஆகிற வாய்ப்பு இருக்க ஆள் நீங்கள். நீங்களே ஓப்பனாக சொல்கிறீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு அப்பாவா
ஏன்னா இதெல்லாம் வந்து ஹைனஸ் கிரைம்.
ஒரு குழந்தைய சிதைக்கிறது.
ஆமாங்க, நீங்கள் போக்சோவே போடுங்க, எஸ்சிஎஸ்சி ஆக்டே கொண்டு வாங்க, மரண தண்டனை கொடுப்பீங்களா நீங்கள்?
ஆனால் போக்சோல அதுக்கு இடம் இருக்குல்ல சார்?
போக்சோவில் இடம் இருக்குது, ஆனால் அந்த மேக்ஸிமம் நீங்கள் ஆயுள் தண்டனை தான் கொடுக்க முடியும்.
ஓ, இது வேறையா?
ரெட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கலாம், அவ்வளோதான்.
அதிகபட்சம் அவ்வளோதான்.
என்ன ஃபைன் அமௌண்ட் ஒரு one lakh to five lakhs நீங்கள் இம்போஸ் பண்ணலாம். ஈவன் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் பனிஷ்மெண்ட்டாகவே இருக்கட்டும், நான்லாம் அதில் எதிர் எதிர்க்கிறவன் தான்.
ஆனால் இந்த வழக்கில் எதிர்க்கலை.
நார்மலாகவே நான் எதிர்க்கிறவன். ஏன்னா உங்களுக்கு டெத் பெனால்ட்டிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வெப்பன், ஒரே ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரே ஒரு டூல் அப்படின்னா அது கோர்ட் மட்டும்தான்.
இல்லையா? ஆனால் இவெல்லாம் என்கவுண்டரை தான் இவனெல்லாம் ஷூட் பண்ணணும்.
ஓகே ஓகே வா.
ஏன்னா இதை நீங்கள் வந்து ஆல்கஹாலில் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி நாளைக்கு அவன் டிஃபென்ஸ் எடுப்பான் வக்கீல்.
போதையில் வந்து இது போல் தெரியாமல் பண்ணிட்டேன்னா
நான் என்னைக்கு நான் சேலஞ்ச் பண்ணுறேன், இந்த குழந்தை இப்படி போச்சுங்க, நாளைக்கு இதே ஒரு இதை நீங்கள் இப்படியே விட்டீங்கன்னா, அதாவது வந்துங்க பனிஷ்மெண்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா டிட்டரண்ட்டில் இருக்கணும். அதாவது வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் சொசைட்டியில் பயம் வரணும். இன்னைக்கு பயமே இல்லையே. ரெஃபர்மேட்டிவ் தியரி தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், சீர்திருத்தம் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் ஒரு டிட்டரன்ஸ் இருக்கணுமா இருக்க வேண்டாமா?
கண்டிப்பாக
இப்போ இந்த சம்பவத்தை பார்க்கும்போது பாண்டிச்சேரியில் என்ன பயம் யாருக்கு வரும்ன்றீங்க?
இதுக்கப்புறம் இன்னும் நாம் ட்ரை பண்ண தான் இருக்கும் போல இருக்கு.
ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது, ஏதோ சாக்கு மூட்டையில் ரெக்கவர் பண்ணாங்க, ஏதோ ஒரு நாலஞ்சு நாள் போராடினாங்க. எவ்வளோ நாள் போராடுவாங்க, எவ்வளோ நாள் அந்த இஷ்யூ கொண்டு வருவாங்க இல்லையா?
ரொம்ப நாள் போகாது.
ஏதோ ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க, ரிமாண்ட் பண்ணாங்க, that's all.
மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் யோசிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த குழந்தை இப்படி ஒருத்தர் சதைச்சிருக்கால, வேற எந்த இனமும் கிடையாது, மனித இனம் தான் ஆகணும். நம்மள இருந்துதான் சில பேர் இவ்வளோ மூர்க்கமானவங்களாம் மாறுறானுங்க. வானத்துல இருந்து திடீர்னு குதிச்சவங்க கிடையாது. எத்தனை பேருக்கு இந்த ஒரு எண்ணம் மனசுல ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரியலங்க. இது போல பிஞ்சை நாம ஈஸியா நசுக்கி சாவடிச்சிடலாம் நம்மளோட காம இச்சைக்காக, நம்மளை யார் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மைண்ட் செட்ல எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியல. அப்படி இருக்கிற எல்லாருக்கும் ஓப்பனாக விஷயத்தை முன் வச்சிடுறேன். விவேகானந்தனுக்கு கிடைச்ச சாவு இருக்குல்ல, அது மாதிரி சாவு நாளைக்கு உங்களுக்கும் காத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த குடும்பம் அந்த குழந்தை இழந்துச்சு பார்த்தீங்களா, எப்படி கதறி இருப்பாங்க, எவ்வளோ பேர் அந்த நியூஸை பார்த்து கதறி இருப்பாங்க. ஆகா, நம்ம வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருக்கே, ஒரு ஆம்பளை குழந்தை இருக்கே, நாளை பின்ன இவங்களை இந்த சொசைட்டி எப்படி பார்க்கணும்னு தெரியலன்னு அவங்களே பயந்துருப்பாங்க. விவேகானந்தனை பத்தி இப்போ ஒவ்வொருத்தரும் எப்படிங்க பேசுவாங்க? அவனை விடுங்க, அவன் ரிலேட்டிவ்ஸ் வரைக்கும் எப்படி பார்ப்பாங்க யோசிச்சு பாருங்க. இப்போ ஏற்பட்ட கேவலமான சாவு உங்களுக்கு வேணுமா? அது வேணான்னா மனசு மாறுறது நல்லது. அந்த ஒரு சில பேரும் தவறு நடக்கிற வரைக்கும் டைம் இருக்கு மக்களே. ஸோ இப்போ நீங்க மாறுறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.